அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விசு வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் நாள். அருமையான ஒரு நல்ல நாள், அருமையான புதன்கிழமை. போய் நல்லபடியா ஸ்வீட் வாங்கி கொடுத்து பெருமாளை வழிபட்டுவாங்க. குழந்தைகள் கல்வியில் சிறப்பாக இருப்பார்கள். வெண்தாமரை மலர் கட்டி நல்லபடியா பெருமாளுக்கு அணிவித்து விட்டு வாருங்கள். குழந்தைகிட்ட கொடுத்து போய் பெருமாளுக்கு போட்டு சாமி கும்பிட்டு வர சொல்லுங்க. ரொம்ப நல்லபடியா குழந்தைகள் படிப்பார்கள். ஏன்னா எக்ஸாம்லாம் நெருங்கிட்டு இருக்கு. பெருமாள்கிட்ட போய் இனிப்பு வாங்கி கொடுத்து பெருமாளே என் குழந்தை படிப்பையும் அப்படியே இனிக்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லி நல்லபடியா வேண்டி வணங்கிட்டு வாங்க. வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். தேய்பிறை சஷ்டியுடன் கூடிய சுபமுகூர்த்த நாளும் கூட. ஸோ பத்து பன்னிரெண்டாம் தேதி பத்தாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் ரொம்ப முக்கியமான நாள் தேய்பிறை சஷ்டி. மறந்துடக்கூடாது. விரதம் இருங்கள். தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் அனைத்துமே கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைப்பதற்குத்தான் சஷ்டி விரதமே. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மனித உரிமை தினம், சர்வதேச விலங்குகள் உரிமை தினம், நோபல் பரிசு தினம். எனக்கு தான் நோபல் பரிசு கொடுக்கணும் போல இருக்குது. இரவு ஏழு ஐம்பத்தெட்டு வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு தேய்பிறை சப்தமி. காலை எட்டு முப்பத்தி ஆறு வரைக்கும் ஆயில்யம், அதன் பின்பு மகம். மாலை ஆறு முப்பது வரைக்கும் வைத்திருதி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகி குரு. அவயோக நட்சத்திரம் உத்ராடம், அவயோகி சூரியன். அதன் பின்பு விஸ்கம்பம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகி சனி. அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். காலை எட்டு இருபது வரைக்கும் கரசை சந்திரன். அதன் பின்பு இரவு ஏழு ஐம்பத்தெட்டு வரைக்கும் வனிசை சூரியன். அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. நம்முடைய பேரறிஞர், அறிஞருக்கெல்லாம் அறிஞர் திரு ராஜாஜி அவர்களுடைய பிறந்த தினம். ராஜாஜியை பற்றி முன்னுக்கு பின்னாக நிறைய முரண்பான கருத்துக்கள்லாம் உண்டு. எனக்கே கொஞ்சம் ராஜாஜி மேலே வருத்தமெல்லாம் உண்டு. ஏன்னா அவருக்கு அப்புறம் காமராஜர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டதால அவர் கொஞ்சம் காமராஜரை கொஞ்சம் வெறுத்தார் அப்படிங்கிற விஷயம். காமராஜர் அவரை ஒரு நாளும் வெறுக்கல. எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒண்ணுதான். குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. அருமையா எழுதியிருப்பார். கலியானைக்கு இறங்கி கல்லிலே இறங்கி அப்படி, கலியானைக்கு இறங்கி கல்லிலே இறங்கி நிற்கின்றாய் கோவிந்தா. இப்படி ஒரு பாட்டை வேற யாருமே எழுதல, ராஜாஜி தான் எழுதினார். குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோபாலா. ஒரு பிரச்சனையும் இல்லப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், என்னை நீ நல்லா தான் வச்சிருக்க. இந்த மனம் தானே பண்பட்ட மனம். அது அது வந்து ராஜாஜிக்கு இருந்த ஒரு மனம். இந்த பாடலை ராஜாஜி தான் எழுதினார்னு பல பேருக்கு தெரியாமலேயே இருக்கிறது. இந்த பாடலை எழுதியவர் திரு ராஜாஜி அவர்கள். நிறைய நல்ல பாடல்கள் எழுதியிருக்கிறார். அதில் இந்த பாடல் எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா அவங்க பாடி மிக பிரம்மாண்டமாக உயரத்தை தொட்ட ஒரு அருமையான பாடல். அந்த பாட்டை எழுதியதற்காகவே நான் ராஜாஜியின் பொற்பாதங்கள் பணிகிறேன். சேலம் மாவட்டத்திலிருந்து வந்த முதல் முதலமைச்சர் அவரே. கிரக சூழ்நிலையில பார்க்கலாம். குருவை மட்டும் தனியாக விட்டுட்டு சந்திரன் வந்து கேதுவோட பார்ட்னர் போட்டாரு சிம்மத்தில். சூரியன், புதன், சுக்கிரன் மூணு பேரும் ஒன்னா விருச்சகத்தில், செவ்வாய் தனுசுல, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது. எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது. உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.